அண்ணாமலை கூட்டணி பத்தி வாயை திறக்கவே கூடாது. அண்ணாமலை தான் ஏற்கனவே இந்த கூட்டணி வந்து கெட்டு போச்சு, அண்ணாமலையோட வாயை அடக்கப்பட்டே ஆகணும். நயினா நாகேந்திரனுக்கும் ஏகப்பட்ட கடுப்புகள் வந்துட்டு அண்ணாமலை மேல இருக்குது. அமித்ஷா லைட்டா கண்ணை சச்சா போதும், அண்ணாமலை எப்படி குப்பை தொட்டியில தூக்கி போடுற மாதிரி bjp போட்டு தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கரை வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அண்ணாமலையோட வாய்க்கொழுப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த வாய்க்கொழுப்பு அடங்கவே மாட்டேங்குது. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாட்டு அரசியல்ல பாஜக அதிமுக கூட்டணி உறுதியானதுல பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாமே பெரும் அளவுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க, எக்ஸப்ட் அண்ணாமலையை தவிர. ஏன்னா அதிமுகவோட கூட்டணி கூடாது, பாஜக நாங்க தான் கெத்து, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல வெத்து வேட்டாக தான் இருக்குன்றது பல பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாத்தையும் தெரிஞ்சாலும் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்ததுனால பேசின பேச்சுக்களை ஏதாவது ஒண்ணு பேசணும்னாக்கா கண்டிப்பாக அண்ணாமலை வெளியில கொடுக்க குறைச்ச கூட அந்த வாரூமை வச்சுட்டு ரொம்ப ஆபாசமா நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொறுமையா இருந்தாங்க. அண்ணாமலை எந்த அதிமுக கூட்டணியை உடைச்சு விட்டாரோ அதே அதிமுகவோட அமித்ஷா வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை டெல்லி வர வைத்து எடப்பாடி பழனிசாமியை பணிய வைத்தாலும் எடப்பாடி பழனிசாமியோட ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் அமித்ஷா அவர்கள் கேட்டுக்கொண்டு பக்தவும் மனமிச்ச அந்த வரத்தை கொடுக்கிறோன்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதவி பிடுங்கி போட்டாச்சு. தமிழ்நாடு பாஜக தலைமை பொறுப்புல இருந்துட்டு அண்ணாமலை போனதும் மீண்டும் அதிமுக கூட்டணி வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியோடைய தலைமை வந்துட்டு உறுதி செய்தது அண்ணாமலையால ஜீரணிக்கவே முடியல. இந்த கூட்டணி குறித்து ஏற்கனவே வந்துட்டு பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. கூட்டணி தேர்தலுக்கானதுக்கு மட்டும்தான், ஆட்சிக்கானது இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுக தரப்பு சொன்னாலும் இல்ல இல்ல அமித்ஷா வந்துட்டு எல்லாருமே தமிழ்நாட்டு வந்து 2026 பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அதிமுக பல தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய அதிமேதாவி உலகமாக புத்திசாலி அரசியல் நானும் தெரிந்த உலகமாக யோகிய சிகாமணி இருக்கான் இல்லைங்களா, இந்த அண்ணாமலை வந்துட்டு என்ன சொல்றா, கூட்டணி ஆட்சி அதிமுக ஆட்சியால தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி அதுதான் என் நிலைப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இது என் தனிப்பட்ட கருத்து அப்படின்னு சொன்னாங்க. இது உடனே பாத்தீங்கன்னா இது அப்படியே கணக்கு போட்டு பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா சிவசேனா கட்சியோட கூட்டணி வச்சு ஆட்சியை புடிச்சுக்கிட்டு கடைசியா சிவசேனா கட்சியை வந்து உடைச்சு அது மூலியமாக ஏக்நாத்தை வந்துட்டு முதலமைச்சராகி ஏக்நாத்தோடைய குடுமையை பிடித்து வைத்துக் கொண்டு ஆட்சி செய்தது பாரதிய ஜனதா கட்சி. அது பிறகு பாத்தீங்கன்னாக்கா அப்படியே எல்லாம் உல்டாவானது தேர்தல் கூட்டணி. இதே கால்குலேஷன் தான் அதிமுக ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுடைய ஜெயக்குமார், வளர்மதி போன்ற சில அதிமுகவுடைய மூத்த நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் பெரு கடுகடுப்ப ஆரம்பிச்சது. உடனடியாக ஜெயக்குமாரும் வளர்மதி அவர்களும் எடப்பாடி பழனிசாமியோட சட்டையை பிடிச்சி கேட்காத குறைய நாறு நாரா கிழிச்சு எடப்பாடி பழனிசாமி தொங்க விட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல தான் இது குறித்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை கூட்டணி பத்தி வாயை திறக்கவே கூடாது, அண்ணாமலை தான் ஏற்கனவே இந்த கூட்டணி வந்து கெட்டு போச்சு, திரும்ப திரும்ப அண்ணாமலை வந்து இந்த கூட்டணியை வந்துட்டு கெடுக்க வேலையை பண்ணிட்டு இருக்கிறா, இது வந்து நல்லதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையா போட்டு வச்சிருக்கான். கூட்டணி குறித்து அமித்ஷாவும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் முடிவெடுத்ததுக்கு அப்புறமேட்டு அண்ணாமலை இந்த மாதிரி கூட்டணி குறித்து வெளியில பேசுவதெல்லாம் கொஞ்சமும் நல்லதுக்கு இல்ல, இதெல்லாம் ஏத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் எகிரி ஒரு அடி அடிச்சதோடு இல்லாம பாஜகவுடைய தமிழ்நாடு மேலிட பொறுப்பாளர் திரு சுதாகர் அவர்கிட்ட போயிட்டு அண்ணாமலை வாயை அடக்கி வைக்க சொல்லுங்க, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியில தான் ஏகப்பட்ட பிரச்சனை வரும், அண்ணாமலை வாயை நீங்க அடக்குறீங்கன்னாக்கா மிகப்பெரிய சிக்கலாயிடும், தேசிய தலைமைக்கு சொல்லிடுங்க, அண்ணாமலையோட வாயை அடக்கப்பட்டே ஆகணும், கூட்டணி குறித்து அண்ணாமலை வாயை திறந்தாக்கா எல்லாமே கெட்டு போயிடும், அண்ணாமலையை வாயை திறக்க வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு வாய் போட்டு போட்டே ஆகணும், அண்ணாமலை வாயை திச்சு வைங்க, அவன் வாயை அடக்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தமிழக பொறுப்பாளர் சுதாகர் அவர்களிடமும் இந்த கருத்தை வந்துட்டு தமிழிசை சவுந்தரராஜனும் அவருடைய தரப்பினரும் வந்துட்டு ஆழமாவே இந்த கருத்துக்களை வந்துட்டு அவங்க எடுத்து சொல்லி இருக்கிறதா தகவல்கள் வந்துட்டு இருக்குது. அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த பாஜகவுமே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், நயினா நாகேந்திரனுக்கும் ஏகப்பட்ட கடுப்புகள் வந்துட்டு அண்ணாமலை மேல இருக்குது. சரியான காரணம் வரணும்னு காத்துட்டு இருக்காங்க. அமித்ஷா லைட்டா கண்ணை சச்சா போதும் அண்ணாமலை எப்படி குப்பை தொட்டியில தூக்கி போடுற மாதிரி bjp போட்டு தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கரை வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அண்ணாமலையோட வாய்க்கொழுப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த வாய்க்கொழுப்பு அடங்கவே மாட்டேங்குது. தேவையில்லாம பேசி பேசி எப்படியாவது வந்துட்டு அதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுவதனால அதிமுக வந்து டெம்ட் ஆகும். அப்படி டெம்ட் ஆகும்போது பாத்தீங்கன்னாக்கா அங்க இருந்து 4 பேர் சொல்லுவாங்க, கூட்டணி வந்துட்டு அதிமுக தானாவே வெளியேறி போகும், நயினார் நாகேந்திரன் இந்த இடத்த ஃபெயிலியர் ஆவாரு அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தான் நினைச்சது நடக்கும். அதனால பாத்தீங்கன்னா தனக்கே மீண்டும் மாநில தலைவர் பொறுப்பை தேடி வந்து கொடுப்பாங்க. இதுக்கான ஸ்கெட்ச் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்நாடகாவில இருக்கக்கூடிய அவருடைய வளர்ப்பு தந்தை PL Santhosh தான் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படின்ற தகவல்கள்லாம் தெரிவிச்சாலும் இல்ல இல்ல PL சந்தோஷம் அண்ணாமலை வந்து கை கழுவிட்டாரு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை வந்துட்டு என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமா பல கோடி ரூபாய் பணத்தை வந்துட்டு தொழிலதிபர்கிட்ட சுரண்டி அதுல கட்சிக்கே தெரியாம, ஏன்னா bjp பொறுத்த வரைக்கும் நீ எவ்வளவு சுரண்டியோ அதுல பாதி கட்சி கொடுக்கணும், மீதி வந்துட்டு இது பண்ண, ஆனா ஒட்டுமொத்த பணத்தையுமே அண்ணாமலையே ஆட்டிய போட்டு போயிட்டாரு அப்படின்ற கோபம் எல்லாம் PL சந்தோஷுக்கு வந்துருச்சு. ஏன்னா அவருக்கான ஷேரையும் அண்ணாமலை கொடுக்கலையாமா. இதையெல்லாம் கடுப்புல வச்சுக்கிட்டு எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அண்ணாமலைக்கு எதிராக, ஏன்னா இப்ப இருக்க சொல்ல பாரதிய ஜனதா கட்சி குறைஞ்சது இப்ப இருக்க 4 எம்எல்ஏவாவது தக்க வச்சுக்கிட்டா போதும் அப்படின்னு தான் அதிமுகவோட கூட்டம். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள என்னதான் தலைகளா நின்று தண்ணி குடிச்சாலும் தாமரை இங்க மலராது அப்படின்றது எல்லாத்தையும் வெளிப்படையா தெரிஞ்சதுனால அமித்ஷாவே இறங்கி வந்து எப்படியோ அதிமுக கூட்டணி வச்சுட்டு நாம ஒட்டுண்ணி தான்ப்பா தமிழ்நாட்டுல நம்ம ஒட்டுண்ணி வாழ்க்கையை தான் வாழ முடியும். அப்படி ஒட்டுண்ணி வாழ்க்கை வாழ்ந்து அதிமுகவை அழித்து நாம வாழ்ந்துக்கலாமே தவிர இந்த அண்ணாமலை பேச்சை கேட்டுட்டு அண்ணாமலையால கட்சி வளர்ந்துச்சு இந்த பேச்சையால நம்பி போனோம்னாக்கா மண் குதிரையை நம்பி வெள்ளம் நிறைஞ்சு ஒரு ஆத்துல இறங்கின கதையாயிடும். நாம தான் காணாம இருக்கிற 4 எம்எல்ஏ அடுத்த தேர்தல் தக்க வச்சுக்க பாத்துக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணிதான் அமித்ஷாவும் நரேந்திராவும் அதிமுக பாஜக கூட்டணிக்கான வேலைகளை வந்து செஞ்சிருந்தாங்க. ஆனா அதையும் கெடுக்கிற வேலையை அண்ணாமலை பண்றதுனால பாஜக சீனியர் நிர்வாகிகள் நயினார் நாகேந்திரன், பொன்னார் அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் எல்லாம் குறிப்பாக வானதி சீனிவாசன் இன்னும் ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்காங்க. பிரஸ் மீட்ல எல்லாம் சிரிக்க சிரிக்க அண்ணாமலைக்கு வந்து பேசினாலும் உள்ளுக்குள்ள கடுப்புல வந்துட்டு, ஏன்னா வானதி சீனிவாசன் திரும்ப கோயம்புத்தூர்ல எம்எல்ஏவோ ஜெயிப்போமானே தெரியாது, தனியா நின்னாங்கனாக்கா டெபாசிட் காலியாகி திரும்ப தெருவுக்கு தான் வந்து நிக்கணும் அப்படின்றதுனால வானதி சீனிவாசன் பயந்து போய் இருக்க போது அமித்ஷா கருணையால கூட்டணி வந்து கனிஞ்சு வந்திருக்குது. அடுத்த தடவை எப்படியா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டு அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஏன்னா அந்த திமுக கூட்டணி அந்த அளவுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காவே இருந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, ஏன்னா இப்ப வந்துட்டு இவர்களை வீழ்த்துவது ரொம்ப எளிதாயிடுச்சு அப்படின்றது சொல்லப்படுவதற்கு ரொம்ப சாதகமா இருக்கு. ஏன்னா போன தடவை வந்துட்டு மக்கள் நீதி மய்யமும் கோயம்புத்தூர்ல நின்னதுனாலதான் கமலஹாசன் நின்னதுனால கமலஹாசன் பிடித்த ஓட்டுகளின் அடிப்படையில தான் வானதி சீனிவாசனுடைய வெற்றி உறுதியாச்சு. இப்போது மக்கள் நீதி மய்யமும் திமுக கூட்டணியில அங்கம் வகிச்சாச்சு. அதனால பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியை குறிப்பாக வானதி சீனிவாசன் அங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற சூழல் இருக்கும்போது அதிமுக கூட்டணி தப்பிச்சிடலாம்னு பார்த்தாக்கா இந்த அண்ணாமலை வந்துட்டு எல்லாத்துக்கும் கெடுத்துட்டு இருக்கானே அவங்களும் கடுப்புல இருந்தாங்க. எல்லாருமே கடுப்புல இருக்கும்போது இப்ப அண்ணாமலையோட வாய்க்கு வாய்ப்பூட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு தமிழிசை தரப்பு வந்து சொல்லி இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. அண்ணாமலையால அதிமுக கூட்டணி வெளியேறுமா அல்லது அண்ணாமலை வந்துட்டு அதாவது மாநில தலைவர் பொறுப்புல கூட இல்ல, பாஜகவோட 100ல 1 இருக்கக்கூடிய ஒரு நபருடைய பேச்சையெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கு ஒரு எந்த எதிர்ப்பு குரலும் கொடுக்காத அளவுக்கு சூடு சொரணையற்ற மனிதராக அதிமுக இருப்பதும் நமக்கு வேதனைக்குரிய விஷயம் தான். கொஞ்சமாவது அதிமுக சொரணையோடு செயல்பட்டால் அதிமுகவுக்கு நல்லது, இல்லை என்றால் பாஜக என்ற ஒட்டுண்ணி அவர்களுடைய ஒட்டுமொத்த ரத்தத்தையும் முடிந்து கொண்டு தன்னை வளர்த்து எடுத்துக்கொண்டு அதிமுகவுக்கு சமாதி கட்டும் அப்படின்ற கலை யதார்த்தம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு தோழர்களே. இந்த விஷயத்துல என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்து போய் வீட்டுல சாத்துறது.